இவ்வளவு பெருமைக்குரிய என் இனம், என் மொழி சிதைந்து அழிவதா? இதை பார்த்து கொண்டு மான தமிழச்சி மாரில் பால் குடித்த ஒரு மகன் மண்டியிட்டு கிடப்பதா? இந்த உணர்வில் தான் ஒரு மகன் நிமிர்கிறார். எங்கள் முன்னவர்கள் வரலாறு என் வழிகாட்டி என்றது அவன் வெறும் வார்த்தை அல்ல என் அன்பு தம்பி தங்கைகளே. அவன் வரலாறு என்ன? சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களும் ஒன்று நிற்காதது அவன் கற்றுக்கொண்ட படிப்பு. தன்னின பகை ஒருவனுக்கொருவன் மோதி அழிந்தது. வரலாறு என்பது வழி நடத்தும், வழி நடத்தும். வரலாற்றின் வழி நடந்துதான் ஒவ்வொரு தேசிய இனமும் விடுதலை பெற்றிருக்கிறது. நான் எங்கு வாழ்ந்தேன், எங்கு வீழ்ந்தேன் என்பதை அறிந்து தெரியாமல் எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இதைத்தான் ஹோசிமின் சொல்றான், வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது என்கிறது. லெனின் சொல்லுகிறான், வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின். அண்ணல் அம்பேத்கர், வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார். இதையெல்லாம் உணர்ந்தவன் தான் என் இன வரலாறு என்ன வழிகாட்டுது? உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசை நிறுவிய என் பாட்டன்.